மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். S I R என்கிற வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கை, சிறப்பு தீவிர நடவடிக்கை நாடு முழுவதும் இன்றைக்கு பெரிய அளவில் விவாதிக்கப்படுகிற ஒன்றாக உள்ளது. இந்தியாவிலேயே முதன் முதலாக இதனை விவாதிப்பதற்கென்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்தான். எல்லோரும் வாருங்கள், இது குறித்து கலந்தாய்வு செய்வோம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இதனை தடுக்க முயற்சிப்போம் என்று வழிகாட்டியவர் நம்முடைய தளபதி அவர்கள். அது போதாது, நீதிமன்ற நடவடிக்கையை தாண்டி மக்கள் போராட்டமாகவும் இது பரிணமிக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு லட்சக்கணக்கானோர் பங்கேற்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒருங்கிணைக்கப்பெற்று ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. களத்திலே மக்களோடு நின்று போராட வேண்டும் என்பதற்காக வழிகாட்டுதலையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த அனைத்து கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னெடுப்பிலே தமிழகம் தழுவிய அளவில் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் நாம் பங்கேற்று வருகிறோம். அண்ணன் சேகர் பாபு அவர்களுடைய முன்முயற்சியில் இன்றைக்கு இந்த பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்று உரையாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தோழர்களே, வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது நாம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் சந்தித்து வருகிற நடவடிக்கைதான். புதிதாக வாக்காளர்களை சேர்ப்பது, இறந்து போனவர்களின் பெயர்களை பட்டியலில் இருந்து நீக்குவது, மாவட்டம் விட்டு மாவட்டம் புலம்பெயர்ந்தவர்களின் பெயர்களை நீக்குவது.